பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க.
ஹாய் காய்ஸ், another அனிமியோட episode nine தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் மூணே மூணு எபிசோட் தான் பாக்கி இருக்குது. அதையும் சீக்கிரமாக முடிச்சிடலாம். எபிசோட் ஆரம்பிச்சதுமே பொண்ணுங்கெல்லாம் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. யோமியாமா விட்டு வெளியே வந்தால் எதுவும் ஆகாதுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பொய்யா? இதுக்கு முன்னாடி இப்படி நடக்கலன்னு சொன்னாங்களே, அப்போ கிளாஸ் ட்ரிப்புக்கு போக வேணாம், வீட்லேயே இருக்கலாம், அதான் சேஃபு. ஏன் நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது? சகாக்கி மட்டும் மிசாக்கி கிட்ட பேசாமல் இருந்திருந்தா அப்படின்னு சொன்னதுமே இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இன்ட்ரோ முடிஞ்சதும் மிஸ் மிக்காமி அகாசாவா அண்ட் கண்ணாடி போட்ட பொண்ணுக்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து போங்கன்னு சொன்னதும் அகாசாவா மட்டும் மிசாக்கியை ஒரு மாதிரி பார்த்து முறைச்சிக்கிட்டு போவா. தென் லைப்ரரியன் அன்னைக்கு செத்து போன உங்கள் ஃப்ரெண்டு நாக்கோ எப்படி இருந்தான் அன்னைக்கு அப்படின்னு கேட்பாரு. அவன் வந்ததுல இருந்தே வாமிட் பண்ணிட்டு தான் இருந்தான் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு அகைன் கேட்பாரு. அவனால் நல்லாவே நீந்த முடியல அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. ஓ அப்படியா, அவர் சொன்னது கரெக்டாக இருக்கலாம் அப்படின்னு லைப்ரரியன் சொல்லுவார். இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். நான் டிடெக்டிவ் ஓபாட்ட பேசினேன் இன்னைக்கு மதியம் அதை பற்றி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, போட்டில் மாட்டுறதுக்கு முன்னாடியே அவன் செத்துருக்கணும், அவன் மண்டையில் அடிப்பட்ட காயம் போட்டில் அடிப்பட்ட காயம் மாதிரி ஒத்து போகலை, பெருமூலையில் ஆல்ரெடி அவனுக்கு தண்ணி லீக் ஆகிட்டு இருந்துச்சுன்னு சொல்லுவார். இது நாங்கள் பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியா அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஆமாம் அப்படின்னு தலையாட்டிட்டு அவங்க ஃபேமிலிகிட்ட கேட்கும்போது மார்னிங் படிக்கட்டில் பயங்கரமாக சத்தம் கேட்டுச்சு. ஆனால் அவங்க வந்து பார்க்கும்போது நாக்கோ வாசலுக்கு வெளியே போகிறத மட்டும் பார்த்துருக்காங்க. அப்போ அவன் தலையில் அடிபட்டிருக்கும் அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. அப்போ அவன் சாவறதுக்கு ரீசன் யோமியாமால நடந்துச்சா அப்படின்னு சகாக்கி கேட்பான். மொதல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் யோமியாமா விட்டு வெளியே போயிருக்கணும், அப்படி பண்ணாதனால தான் அவன் செத்துட்டான் அப்படின்னு லைப்ரரியன் சொல்லுவார். தென் நம்ம பசங்க ரெண்டு பேரும் பார்க்கில் உட்காந்து ஹேய் மிசாக்கின்னு கூப்பிட்டதும் ஒன்றும் இல்லை நான் தெரிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ நீ அந்த ஃபோட்டோவை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு மிசாக்கி கேட்பா. இல்லை இது வரைக்கும் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். அடுத்த சீனில் சகாக்கி ஒரு படிக்கட்டில் நடந்து போகும்போது பின்னாடி அவனோட கிளாஸ்மேட் கொடையை வச்சுக்கிட்டு உன்னோட தப்பு தான் இதுன்னு சொல்லுவா. இவன் அலறி அடிச்சுட்டு ஓடுவான். அகெயின் செத்தவங்க எல்லாருமே வந்து இது உன்னோட தப்பு தான் சொல்லுவாங்க. டப்புன்னு எந்திரிச்சு ஓ கனவா அப்படின்னு பார்ப்பான். அடுத்த சீன்ல நம்ம பசங்க மூணு பேர் மட்டும் காஃபி ஷாப்ல உட்காந்து சித்தி ஃப்ரெண்டு சொன்னதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது எங்க இருக்கு, அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் போடுவாங்க. அவர் என்ன மறைச்சாருன்னு கேட்பான். தெரியாதுன்னு சொல்லுவான். அட்லீஸ்ட் ஒளிச்சு வச்சிருக்க இடமாச்சு தெரிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுப்பான். அப்ப சகாக்கி யார்ட்டையும் சொல்லாத, நாக்கோ பீச்சுக்கு போல அப்படின்னா செத்துருக்க மாட்டான், அதனால தான் சொல்றேன், இது நம்மளே செய்யலாம், அகாசாவா கிட்ட கூட சொல்ல வேணாம், நம்ம ஏதாச்சும் கண்டுபிடிச்சா இல்லைனா ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டா மட்டும் அவங்கள்ட்ட சொல்லலாம்னு சொல்லுவான் சகாக்கி. ஓகே நீ சொல்றதும் கரெக்டு தான் சொல்லிட்டு ஃபோனை உள்ளே வச்சுட்டு அகாசாவா சாகிறத நான் பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்லுவான் ப்ளூ சட்டை. பயபுல ஒன் சைட் போல. தென் எப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் போடுவாங்க. வேற வேற டைம்லாம் சொல்லுவாங்க, எதுவும் செட் ஆகாது. லாஸ்ட் டைம் மதியம் மூணு மணிக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அப்போ மொஜிசுக்கி உன்னோட ஆர்ட் கிளப் பக்கத்தில் தானே அந்த பில்டிங் இருக்குது, சம்மர் லீவ் அப்போ அங்கே யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு கேட்பான். இல்லை யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு இவனும் சொல்லுவான்.
அப்போ ஆர்ட் கிளப் ரூமில் மீட் பண்ணலான்னு சொன்னதும் ஓகே என்கிட்ட ஒரு சாவி இருக்குது, நம்ம அங்கே இருந்தால் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு மொச்சிசுக்கி சொல்லுவான். ஸோ இவங்க பிளான் போட்ட மாதிரி அந்த பில்டிங்க்கு தனியாக போகும்போது ரெண்டு பொண்ணுங்க வந்து நீங்கள் எங்கடா இந்த பக்கம் அப்படின்னு கேட்குங்க. இல்லை சும்மா தான் மொஜிசுக்கியை மீட் பண்ண போகிறோம், நீங்கள் எங்கே இந்த பக்கம் அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். இல்லை நாங்கள் சிப்பிக்கை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு அந்த பொண்ணுங்க சொல்லும். எதுக்கு லைப்ரரி இங்கே எதுவும் இருக்கா அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்லை சிபிக்கி தான் ட்ராமா கிளப்போட அட்வைசர்னு அந்த பொண்ணு சொன்னதும் உண்மையாவா அந்த ஆளா அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சகாக்கியும் சொல்லுவான். ஸோ நீங்கள் இங்கே என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு அந்த பொண்ணுங்க கேட்கும். ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு சாவு தடுக்கிறதுக்கு க்ளூ பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஏதாச்சும் கண்டுபிடிச்சா எல்லார்ட்டையும் சொல்கிறோம், அது என்னன்னு எங்களுக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவா அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்னு அந்த ரெண்டு பொண்ணுங்க கேட்கும். நம்ம ஏதாச்சும் பண்ணி அதை தடுக்க பார்ப்போம், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க பசங்க. இல்லை நாங்கள் வரலன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து அந்த பொண்ணுங்க போயிடும். தென் அடுத்த சீனில் நம்ம பசங்க ஆர்ட் கிளப்புக்கு வந்து பார்க்கும்போது மிசாக்கி உட்காந்துருப்பா. ஹே மிசாக்கி, மொஜிசுக்கி எங்கே அப்படின்னு கேட்பான். எனக்கு தெரியாது, நான் சும்மா வந்தேன் அப்படின்னு சொல்லுவா. நீ ஏன் இங்கே இருக்க அப்படின்னு சகாக்கி கேட்பான். எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல, அதனால தான் இங்கே வந்து ட்ரா பண்ணலான்னு வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க அண்ட் மொஜிசுக்கியும் வரானா, மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பா. நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மொஜிசுக்கி கதவை திறந்து ஹாய் காய்ஸ் லேட்டாக வந்துட்டேன்னு சொல்லுவான். இப்போ சொல்லுங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன ஆராய்ச்சி பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பா. ஓ இந்த ப்ளூ சட்டை பையன் தான் இங்கே வர சொன்னான் அப்படின்னு சொல்லவும் அவனும் இந்த சகாக்கி பையன் தான் ஏதோ தேடணும் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தான் அப்படின்னு போட்டு கொடுத்துருவான். ஸோ சகாக்கி இது ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னதும் நாலு பேரும் ஒரு படிக்கட்டுக்கிட்ட நிற்பாங்க. அடுத்த சீனில் அங்கே don't enter அப்படின்னு எழுதியிருக்கும். அப்போ சகாக்கி இங்கே பாரு, என்ன வேணாலும் இங்கே நடக்கலாம், அதனால தான் சொல்கிறேன் நீ ஆர்ட் கிளப்லேயே இரு அப்படின்னு சொல்லுவான். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மிசாக்கி சொன்னதும் உனக்கு ஓகேவா அப்படின்னு சகாக்கி கேட்பான். நீ உண்மையாகவே விசித்திரமான பொண்ணு தான், உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு கேட்பான் ப்ளூ சட்டை. இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மாடிப்படி ஏற ஆரம்பிப்பா. தென் எந்த ரூம் கிளாஸ் த்ரீன்னு கேட்பான் சகாக்கி. நடுவில் இருக்கிற ரூமாக தான் இருக்கும், அஞ்சு கிளாஸ் தானே இருக்குது, அப்போ நடுவில் இருக்கிறது தானே த்ரீன்னு சொல்லுவா. ஸோ நம்ம பசங்க நினச்ச மாதிரி அந்த பழைய கிளாஸ் த்ரீ ரூமுக்கு திறந்து உள்ளே போய் தேட ஆரம்பிப்பாங்க. அங்கே கரண்ட்டே இருக்காது. தென் அங்கே சகாக்கி இந்த ரூமை பார்க்கும்போதே ஏதோ மர்மமாக இருக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்பான். எனக்கு அப்படி பார்க்கலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லவும் அப்போ உனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பொருள் என்னன்னு தேடிக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டேவும் இருப்பாங்க. அது எல்லாம் தற்செயலாக நடக்கும், இல்லைன்னா ஏதாச்சும் மேஜிக் பண்ணுவாங்க, நேச்சுரல் டிசாஸ்டரை தவிர்த்து. இங்கே ஏதோ சப் லைப்ரரி இருக்காமே, அங்கே இருந்து ஏதோ சவுண்டு வருதுன்னு சொன்னாங்க, நீ எதுவும் கேள்விப்பட்டியா அப்படின்னு மொச்சிசுக்கி கேட்பான். அது பேஸ்மெண்ட்ல இருக்கு, அங்கே இருந்த லைப்ரரியன் உள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு உள்ள அவரே பூட்டிக்கிட்டாருன்னு சொல்லுவான் மொச்சிசுக்கி. அப்போ அவர் இன்னும் உயிரோட இருக்காரா, அவர் தான் அந்த சத்தம் போடுறாரா அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஏ அது நம்ம சிபிக்கி தான் அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். அப்போ மிசாக்கி அந்த குரல் நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. பசங்க மூணு பேரும் இதை கேட்டதுக்கப்புறம் தொண்டைக்கு வந்துடும். நான் சும்மா தான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஜன்னலை திறக்க போவா. அப்போ கண்ணாடி உடஞ்சி கீழே விழுகும்போது சகாக்கி வந்து பின்னாடி இழுத்து நீ இப்போ சரியில்லை அப்படின்னு சொல்லுவான். இப்போ பாரு அப்படின்னு அவன் முன்னாடி போய் நிற்பா. நீ நல்லாவே இருக்க அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். யாராச்சும் பார்த்து பிரச்சனை ஆக விருப்பம் இல்லை, கதவை மூடுங்க அப்படின்னு மொஜிசுக்கி சொல்லுவான்.
தென் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரேக்கர் ப்ளூ சட்டை மேலே விழுந்துரும். உனக்கு ஒன்றும் ஆகலடா அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. அப்படியே சீன் அந்த பொண்ணுங்கள்கிட்ட போகும். ரெண்டு பேரும் டாட்டா சொல்லிட்டு நடந்துட்டு போவாங்க. அகைன் நம்ம பசங்க இருக்கிற இடத்த காட்டுவாங்க. அப்போ மிசாக்கி ரொம்ப ஈஸியாக இருக்கிற இடத்துலலாம் அது இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. பட் யாரும் கண்டுபிடிக்காத இடத்துல அது இருந்தால் அதுக்கு யூஸே இல்லையே அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். தென் மிசாக்கி ஒரு ரேக்கை கை காமிச்சு அங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்பா. ஸோ சகாக்கி அதை திறந்து பார்த்து எதுவும் இல்லை, குப்பை பொறுக்கிறது தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு மேலே ஒட்டியிருக்கிறத எடுப்பான். என்னது அதுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஏதோ ஒன்று எழுதியிருக்கும். இது ஃபியூச்சர் கிளாஸ் த்ரீ பசங்களுக்குன்னு எழுதியிருக்கும். எப்பாடா கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா ஒரு கேசட் இருக்கும். தென் ஸ்கூலோட இன்னொரு ரூமுக்கு போய் அதை போட்டு பார்க்கலான்னு போவாங்க. அவங்க நினச்ச மாதிரி டேப் ரெக்கார்டு அங்கே இருக்கும். அதில் போட்டு பார்க்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ கேசட் அதில் போட்டதும், என் பேர் காட்சுமி, நைன்டீன் எயிட்டி த்ரீல கிளாஸ் த்ரீல நைன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எங்கேயாச்சும் மறைச்சி வைக்க பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டேப்பை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் கிளாஸ் த்ரீ ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கணும்னு சொல்லி முடிச்சதும் டாட்டா சொல்லிட்டு போன ஒரு பொண்ணு வீட்டில் இருந்து காரில் கிளம்புவா. பேக்ரவுண்டில் இந்த கேசட்டில் இருந்து வாய்ஸ் கேட்கும். நீங்கள் இப்போ நடக்கிறத நினச்சி பயப்படலாம். இந்த டேப்பை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. நான் பண்ணதை ஒருத்தருக்கு நான் சொல்லணும், யாராச்சும் ஒருத்தர் இதை கேட்கணும். அண்ட் இன்னொன்று உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லணும். இது எல்லாம் உங்கள் ஃப்யூச்சருக்காக யூஸ் ஆகும். சேம் டைம் அந்த பொண்ணு காரில் போகிறத காட்டுவாங்க. அண்ட் இன்னொரு பொண்ணு மலையில் நடந்து போகிறதையும் காட்டுவாங்க. ஒரு பையன் கம்ப்யூட்டரில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பான், அதையும் காட்டுவாங்க. ஒரு இடத்துல ஜேசிபி நிற்கும், அதையும் காட்டுவாங்க. அகைன் டேப்பில் எங்கள் கிளாஸ் ட்ரிப்புக்கு போச்சு. நாங்கள் எல்லாருமே ஆகஸ்ட் எயித் அப்போ கிளம்புனோம். மூணு பகல் ரெண்டு இரவுக்கு பிளான் போட்டிருந்தோம். எங்களோட டீச்சர் மிஸ்டர் கோகா பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தாரு. அதோட பேர் யோமியாமா ஸ்ட்ரிங். அங்கே போய் ப்ரே பண்ணால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் போயிருந்தோம் என்னோட சேர்த்து. ரெண்டாவது நாள் நாங்கள் அங்கே மலை மேலே ஏற ஆரம்பித்தோம் ஆலயத்துக்கு போக. ரொம்ப மோசமான பாதை அது. அந்த இடம் சிட்டியோட நேமாக இருந்தாலும் அதை பராமரிக்க யாருமே இல்லை. ஸோ நாங்களே க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். அப்படி செஞ்சாலாச்சும் அந்த சாபம் எங்களை விட்டு போகுன்னு நம்பினோம். ப்ரேயர்லாம் முடிச்சதுக்கப்புறம் எங்களோட கிளாஸ் டீச்சர் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொன்னார். ஆனால் அது நடக்கலை. நாங்கள் அங்கே இருந்து வெளியே வந்ததுமே மேகம்லாம் ஒரு மாதிரி மாற ஆரம்பிச்சிச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மின்னல் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ஹாமா ஊச்சி அப்படிங்கிற பையன் எனக்கு முன்னாடி தான் கொடை பிடிச்சிட்டு நடந்து போயிட்டு இருந்தான். அவன்கிட்ட மட்டும்தான் கொடை இருந்துச்சு. மின்னல் அவன் மேலே அடித்த அடுத்த செகண்டே என் கண்ணு வெளிச்சம் கூச ஆரம்பிச்சிருச்சு. கண்ணை திறந்து பார்த்தா அவன் உடம்புல இருந்து மின்னல் பட்டு கருகிற வாடை வந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னால் இன்னும் மறக்க முடியல. அதை பார்த்துட்டு எல்லாரும் அந்த மலையில வேகமாக ஓட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு பொண்ணு கால் தடுக்கி மேலே இருந்து கீழே விழுந்து செத்துட்டான்னு சொன்னதும் ஜேசிபி நின்றுட்டு இருந்த இடத்துல வண்டி மேடு மேலே நிப்பாட்டியிருந்தனால அப்படியே கீழே இறங்கும். டிரைவர் தம் அடிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த லாரி ஒரு வீட்டுக்கிட்ட போகும். அகைன் டேப்பில் இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நாங்கள் கீழே வந்ததும் அது அப்போ நடந்துச்சு.
நான் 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 சொன்னதும் மேலே யாரோ நடந்து வர சவுண்டு கேட்கும். ஸோ பசங்க அந்த டேப்பை எடுத்துகிட்டே எல்லாம் ஒளிஞ்சுப்பாங்க. அப்போ ஒருத்தர் கதவை திறந்து யாரும் இல்லை அப்படின்னு திருப்பி சாத்திட்டு போயிடுவார். அப்பாடா தப்பிச்சோன்னு நினைக்கும் போது அந்த டேப்பு டேமேஜ் ஆயிரும். அதை நம்ம ப்ளூ சட்டை தான் பண்ணியிருப்பான். டேய் முக்கியமான இடம்டா அவர் பேசுறது அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். இப்போ என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு ப்ளூ சட்டை கேட்பான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இதை சரி பண்ணுறேன்னு சொல்லி மொஜிசுக்கி சொல்லுவான். நம்ம மீதி இருக்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லுவான். இதை நீயே எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்பான் சகாக்கி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவான் மொஜிசுக்கி. அடுத்த சீனில் காரில் போகிற பொண்ணை காட்டுவாங்க. ஃபேமிலியோட ஹில்ஸில் போயிட்டு இருக்கும்போது அப்போது எங்கிருந்தோ ஒரு கல் வந்து கண்ணாடியில் பட்டதுமே கார் தடுமாறி மேலே இருந்து கீழே விழுந்துரும். ஃபேமிலியோட செத்துருவாங்க. இன்னொரு சைடு மலையில் நனைஞ்சிட்டு வந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்த ஜேசிபி லாரி வீட்டுக்குள்ளே சொருகி நிற்கும். மேலே என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த பொண்ணோட அண்ணன் செத்துருப்பான். கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஜேசிபி அவன் மேலே வந்து அடிச்சிருக்கும். அடே இன்னும் எத்தனை பேருடா சாவடிப்பீங்க, ஒவ்வொரு எபிசோட்லையும் யாராச்சும் ஒருத்தங்க செத்துக்கிட்டே இருக்காங்க.